வணக்கங்க. இன்றைக்கி 4 சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து குண்டடம், தாராபுரம் போகிற பைபாஸில், அதாவது இந்த ஃபோர்வே ட்ராக்லேங்க 10 கிலோமீட்டர் போகணும். 10 கிலோமீட்டர் போனோம்னா நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 4 சைட்டுங்க. அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதாவது 2 சைட்டு வடக்கு பார்த்துங்க, 2 சைட்டு தெற்கு பார்த்து, மொத்தம் 4 சைட்டுங்க. வடபுறமும் ரோடு இருக்குதுங்க, தென்புறமும் ரோடு இருக்குதுங்க. 4 சைட்டும் இணைஞ்ச மாதிரி வருங்க. பாருங்கள், இந்த கட் ரோடு பேஸில் தான் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது பொங்கலூர் போகக்கூடிய ரோடுங்க. இது துத்தேரிபாளையம் போகக்கூடிய ரோடுங்க. ஓகே, ஒரு தார் ரோட்டு மேலேயே சைட்டுங்க. செம்மண் பூமி, நல்ல மேடான பூமி, பஸ் ரூட்டுங்க. பாருங்கள், இது பஸ் ரூட்டு. தார் ரோட்டு மேலேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு அருமையான பூமிங்க. நல்லா மேடு சரிவாக மேடாக இருக்கக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்கு. செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குது. மொத்தம் 4 சைட்டு. 4 சைட்டுமே இணைஞ்ச மாதிரி வந்துருங்க. 2 பக்கம் ரோடு இருக்குது. 4 சைட்டையும் வாங்கிட்டோம்னா 2 பக்கம் ரோடு இருக்குதுங்க. அதாவது மண் ரோடுங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடு. இந்த மண் ரோடு பார்த்தீங்கன்னா 25 அடி ரோடுங்க. வடபுறம் 2 சைட்டுங்க, தென்புறம் 2 சைட்டுங்க. ஒவ்வொரு சைட்டோட அளவும் அதாவது 30க்கு 40ங்க. அதாவது 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதாவது 2.75 சென்ட்டுங்க ஒரு சைட்டு. அப்படின்னா 4 சைட்டுக்கு 11 சென்ட் வருதுங்க மொத்தம். நாலுமே இணைஞ்ச மாதிரி இருக்குங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டோட அத்துக்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இது ஒரு சைட்டுங்க. இதுலேருந்து பாருங்கள், இது ஒரு சைட்டுங்க. கல் பார்த்தீங்கன்னா இந்த புல்லுக்குள்ளே இருக்குது. இது ஒரு சைட்டுங்க. இது ரெண்டு வடக்கு பார்த்து சைட்டுங்க. அப்படியே இதுலேருந்து பின்னாடி போனோம்னா அந்த ரெண்டு தெற்கு பார்த்து சைட்டுங்க. பாருங்கள், இந்த ரெண்டு கல் இது ஒரு சைட்டுங்க. இந்த ரெண்டு கல்லுக்கு பின்னாடி ஒரு சைட்டுங்க. இந்த குடிசை ஒட்டி கல் இருக்குது பாருங்கள். அது தென்புறம் பார்த்து சைட்டுங்க. தென்புறம் 2, வடபுறம் 2, மொத்தம் 11 சென்டு. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. மேலும் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி, அதாவது உங்களுக்கு வீடு இந்த மாதிரி வேணும், அல்லது தோட்டம் இந்த மாதிரி வேணும், அல்லது சைட்டு இந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பூமியில் ஒரு சென்ட்டின் விலை, இந்த இடத்துல ஒரு சென்ட்டின் விலை பார்த்தீங்கன்னா 95,000 ரூபாங்க. அதாவது 1 லட்ச ரூபா சொன்னாங்க. நாங்கள் பேசி குறைச்சி 95,000த்துக்கு கொண்டு வந்திருக்கோம். ஒரு சென்ட்டின் விலை 95,000. மொத்தம் 11 சென்ட்டு. 11 சென்ட்டும் சேர்த்து உங்களுக்கு 10,45,000 வருங்க.
நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்க. நீங்கள் வந்தால் நாங்கள் கூட்டிகிட்டு போய் அழைச்சிட்டு போய் இடத்த காமிப்பேங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணுன்னா SAMI REALESTATE பல்லடம் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். Thank you, thank you all.